வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த அவா அறுத்தல்ங்கிற அதிகாரத்துல நான்கு குறள்கள் பார்த்துட்டோம். இப்ப நம்ம வந்து அஞ்சாவது குறள் வந்து பார்க்கிறோம். ஐந்தாவது குறள் என்னன்னா, அற்றவர் என்பார் அவாற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர். அற்றவர் என்பார் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா என்னன்னா, அற்றவர் என்பார்னா ஆஹ் எல்லாமே அவர் எல்லாமே வந்து அற்று போச்சு சொல்லுவாங்கல்ல சிலர், எனக்கும் அவருக்கும் உள்ள தொடர்புகள் வந்து அற்று போச்சு, தொடர்பு எல்லாமே இப்ப கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரி அற்றார் என்பார். இவன் மாதிரி இப்ப இப்ப அவருக்கு வந்து அந்த ஆசைகள் எல்லாம் வந்து அவருக்கு ஆசையெல்லாம் வந்து அத்து போச்சு, அவருக்கு அற்று போச்சு. அப்படிங்கும் போது அவர் சொல்றாரு, அற்றார் என்பார் அவாவற்றார். அதாவது வெவ்வேறு காரணங்களுக்கு வெவ்வேறு பொருட்கள் மீது வந்து நமக்கு வந்து ஒரு அற்று போயிடும். ஒரு கட்டத்துல வந்து நல்லா வந்து சில பொருட்களை விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அதுல கொஞ்ச நாள்ல நமக்கு வந்து அது மேல அந்த மோகம் வந்து அற்று போயிடும். ஏன் ஈவன் அந்த அந்த மோகம், அந்த ஆண் பெண் அது அவங்களுக்கு இடையேயான அந்த மோகத்துல வந்து ஒரு கொஞ்ச காலம், ஏன்னா அதை சொல்ல சொல்லக்கூட செய்திருக்காங்கல்ல, ஆஹ் ஆஹ் ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் அப்படின்னு. ஜென்ரலி அந்த தொண்ணூறு நாள்ல ஒரு அற்றது போல ஒண்ணு தெரியும். அதுக்காக தொண்ணூறாவது நாள் வந்து அவங்க வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு போக போறது இல்லை. அதுக்கப்புறம் தொண்ணூறு நாள் வந்து நல்ல அவங்களுடைய கூடி இருக்கக்கூடிய அந்த இதுகள் வந்து மிக அதிகமாக வந்து அவங்க இருந்து அதுல அப்படியே நல்லா இருப்பாங்க. இப்போ வந்துட்டு நீங்க வந்து ஒரு நாள் வந்து ஒரு அல்வா சாப்பிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஆசையா இருக்கும். அது ரெண்டாவது நாளும் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அப்படியே ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டீங்கன்னா மூணாவது நாள் வந்து அந்த அல்வாவை காமிச்சாலே வாமிட்டிங்க. ஆக இப்படி வந்து ஒவ்வொரு காலகட்டங்கள்ல வந்து ஒவ்வொரு பொருள்கள் மீதும் நாம வந்து நம்முடைய பிரியங்கள் அற்று போகும். அதனாலதான் அவர் சொல்றாரு, அற்றார் என்பார் அவாவற்றார். நீங்க வந்து அப்படி சொல்றது அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க சரிதான், ஆனா உண்மையிலேயே அற்றார் என்பார் அவா அற்றார், மற்றையார் அற்றாக அற்றது இல்லை. அது வந்து அப்படி ஒரு ஒரு டெம்பரரியா வந்து ஒரு இதுல வந்து அவங்களுடைய அற்று போயிடும் அந்த பிரியங்கள் எல்லாம். ஆனால் அது வந்து ஒரு டெம்பரரி தான். மற்றவங்கெல்லாம் எப்படின்னா அவங்க வந்து அற்றாக முழுவதுமாக முழுவதுமாக வந்து இப்போ அந்த அந்த நிலை அடையிறது வந்து தாங்க பெரிய கஷ்டம். அந்த ஒரு நிலை ஒரு மனிதர்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விஷயங்கள்ல வந்து ஒரு டெம்பரரியா வந்து ஒரு இதுல வந்து நம்ம வந்து வேண்டான்னு நிற்போம். ஏன் இவன் பணம் சம்பாதிக்கிறது கூட ஒரு காலகட்டத்துல வந்து ஆஹ் ஆஹ் அவங்களுக்கு வந்து என்னத்தை பணத்தை சம்பாதிச்சு என்னத்தைய கண்டோம், இதுல என்ன பெரிய இது இருக்கு, பேங்க் பேலன்ஸ் கூடிக்கிட்டே போகுது, தினமும் கூடுது. நேற்று நூறு கோடின்னா இன்னைக்கு நூத்தி பத்து கோடின்னா அதுக்கப்புறம் அதுல வந்து ஒரு பெரிய நாட்டம் இல்லாம அப்படியே வந்து போயிருது. அப்போ இது வந்து என்ன அர்த்தம்? ஆனால் அவங்க வந்து மற்ற விஷயங்கள்ல வந்து அதுக்காக வந்துகிட்டு அந்த ஒண்ணுல வந்து அவங்களுக்கு, ஆனா மற்ற விஷயங்கள் எல்லாம் எல்லா பிரியமான காரியங்களையும் அவங்க வந்து ஹார்ஸ் ரேஸுக்கு போறதோ, சீட்டாட்ட கிளப்புகள் போறதோ, இப்படி வந்து பல்வேறு வகையான அவங்க ஆதிக்கம் செலுத்துவதிலையும் பெரிய ஒரு வெல்லக்கூடிய காரியங்கள், பல விஷயங்களை வந்து வென்று அதுல வந்து முன்னிலை பெறுறது, அதுகள்லாம் அவங்க வந்து அதை இருக்கத்தான் செய்வாங்க. அப்போ அது வந்து ஒரு இதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு டெம்பரரியா போது ஒழிய அற்றாக அற்றது இல்லை. அப்போ வந்து என்ன அது என்ன அப்படின்னு சொல்றாருன்னா, அற்றார் என்பார் அவாவற்றார். எல்லாமே வந்து அந்த அவாங்கிறதே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வருது பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து அவா இல்லாத நிலை. மற்ற யார் அற்றாக அற்றது இல்லை. சரி நண்பர்களே, அடுத்தால அடுத்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாரு பார்ப்போம்.